இப்பவும் நான் சொல்றேன் உனக்கு தைரியம் இருந்தா அறுபது கோடி கட்டல மண்டபம் உங்க அம்மா நீ என்ன எழுந்து போற இப்ப எங்க தலைவர் அண்ணா என்ன சொன்னார் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்ன எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அவர் சொன்னாரு வாழ்ந்தார் கடமை கண்ணிய கட்டுப்பாட்டு சொன்னார் அவருக்காகவே வாழ்ந்தார் அவர் சொன்னதை வாழ்க்கை எழுதிட்டா கலைஞர் எழுதினாரு அண்ணா இறந்தப்ப விந்த எடுத்துரை செய்தாயே அண்ணா அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய் நாவை இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய் நிழல் நீதான் எந்திருந்தோம் கடலினத்தில் நிலை தோடப் போய்விட்டாயே நியாயம்தானா கடலிடையில் கிடக்கின்ற முத்தல்லா முத்தல்ல நான் தானாடா நன்முத்து என சொல்லி உறங்குதியோ கொடுமைக்கு முடிவு கண்டாயமை கொடுமைக்கு ஆளாய்த்தி ஏன் சென்றாய் எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய் இதையும் தாங்க எதென்னா எனக்கு பேனாவால் அழுதார்ரா கலைஞர் வெள்ளி வச்சுருவோம் தெரியா சொன்னார் கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டாள் பரப்பன அயோக்கன் சொன்னார் அவருக்கு போவோம் கடவுள் பேர்ல இல்லை ஜாமியை ஒடுக்கினனாரு

அவர் சமாதி எழுதி வச்சிருக்கோம் அவர் வாழ்ந்தார் நான் ஆறு மாதம் சமாதி போய் பார்த்தேன் லண்டனில் போய் பார்த்தேன் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆஃப் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்த மண்ணிற்கு கம்யூனிஸ்ட் தத்துவத்தை தந்த அந்த அறிக்கை கம்யூனிஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஏங்கல்ஸ் மார்க்ஸ் கையில் போட்ட அறிக்கை இன்னைக்கு சிபிஐ சிபிஎம் எந்த கம்யூனிஸ்டா இருந்தாலும் அதான் உங்களுக்கு பைபிள் அந்த ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அறிக்கையுடைய கடைசி வரை நீதம் சொல்லுது உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் இழப்பதற்கு அடிமை சங்கிலியை தவிர உங்களிடத்தில் வேற எதுவும் இல்லை

அங்க அமைச்சர் ஆயிட்டான் அமைச்சர் பேசாம ஆயிடும் அம்மா ஒரு எம்எல்ஏ பதவியை நம்மளால விட முடிய மாட்டேங்குது கவுன்சிலர் விட மாட்டேங்க ஆனா அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபாவுக்கு போய் அமைச்சராக ஆனதற்கு பிறகு பக்கத்து நாடு பொலிவியாவில புரட்சி அடிக்கிறது இவன் கை சும்மா இருக்க முடியல சரங்கு பிடிச்ச கை சும்மா இருக்குமா புரட்சியை நேசிக்கிற கை சும்மா இருக்கும் அந்த புரட்சி தலைமை அங்க போயிட்டார் அங்க போன பத்திரிக்கையாரன் கேட்டான் ஏன் நீ பிறந்தது அர்ஜென்டினா அமைச்சராக இருந்தது கியூபா இங்கே வந்தான்னு கேட்டான் அப்ப அவர் சொன்ன வாசகத்தை அவருடைய சமாஜம் எழுதியிருக்காங்க அதுக்கு அவர் சொல்றாரு பதிலு எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடுன்னு எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடுடா எனக்கு நாடுறாங்க கிடையாது எங்க புரட்சிக்கு தான் போக புரட்சிக்கு வேண்டாம் தான் கல்லறை எழுதிட்டீங்க அண்ணா கழித்தீங்களா பெரியார் கழித்தீங்களா காரணமாக சொல்லிட்டீங்களா செவ்வாரம் கழித்தீங்களா இப்போ நான் எடப்பாடி கேட்கறேன் ஒப்ப மௌன உங்க அம்மாவுக்கு என்னடா இல்ல புரிய நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்றது அப்படியே சொல்றேன் ஐபி வந்திருக்கு சிபிஐ வந்திருக்கு சிஐ வந்திருப்பாங்க ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க மானம் இருந்தால் ரோஷம் இருந்தால் உனக்கு யோகிதா இருந்தால் உன்னுடைய பிறப்பு நியாயமாக இருக்குமானால் எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சவால் விடுகிறேன் சுப்ரீம் கோர்ட்ல உங்க அம்மா பத்தி என்ன தெரியுமா சொல்றேன் ஜட்ஜு வாட் வாஸ் டன் பை ஏ ஒன் ஜெயலலிதா இஸ் நத்திங் பட் an unpardonable assault on the constitution religion which is the basic of our democracy by illegal means ஜெயலலிதா என்ன செய்திருக்கிறார் என்றால் மன்னிக்க முடியாத அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த கொள்ளைக்காரி ஜெயலலிதா மகன் உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா உங்க அம்மாவுக்கு எங்க பணத்தில் கட்டிருக்கீங்க நான் கொடுத்த வரி நீ கொடுத்த வரி இவங்க கொடுத்த வரி அந்த கல்லறை முடிச்ச பிற்பாடு ஒண்ணு நீ எழுது இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த கொள்ளைக்காரி இங்க உறங்குகிறான் எழுதா இப்படி ஒரு ஆட்சி கேவலம் இங்க ஒரு ஆட்சி அங்க ஒரு ஆட்சி இந்த ஆட்சி எவ்வளவு நாள் நீடிக்கும் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் கலைஞர் பிறந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம் வாழ்க கலைஞர்